Hi all. ரொம்ப சாத்தியமான எல்லா விஷயத்தையுமே நம்ம அசாதாரணமாக செய்து முடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இதோ இவங்களை பாருங்கள். ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது வளையக்கூடிய ஸ்பூன்ஸும் இருக்குது, வளைய முடியாத ஸ்பூன்ஸ் எவ்வளோ திக்கான ஸ்பூன்ஸும் இருக்குது. அதை அவங்களுடைய தாட் ப்ராசஸில் என்னால் முடியும்னு நினைக்கும் போது அதை பண்ணி காட்டுறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி மட்டும் இல்லை, quantum jumpingனா என்ன, நம்ம வாழற உலகத்துலேருந்து அந்த ரியாலிட்டி நமக்கு என்ன தேவையோ அந்த உலகத்துக்குள்ளே நம்ம போய் எப்படி அதை அட்ராக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிகாலை கிளாஸ் நாலு டு அஞ்சு வேணும் அப்படின்னா மறக்காமல் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் சக்ஸஸ், நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கு. நீங்கள் வேணால் என் சேனலில் போய் பார்க்கலாம், சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நிறைய இருக்குது. இவங்களை பாருங்கள், நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபாக், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபாக். அதை திருப்பி அந்த ஃபாக்கில் இருக்க ஒரு ஒரு அந்த கம்பிகளையுமே வளைச்சி காட்டுறாங்க. கொஞ்சம் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆக்சுவலி இதை ஃபஸ்ட்டு நான் என்னால் பண்ண முடியாதுன்னு நினைக்கும் பொழுது என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு காட்டுவாங்க. இது உடையாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது உடையாது. ஆனால் அதுக்கப்புறம் நான் அந்த உலகத்துக்குள்ளே இந்த ஸ்பூன் மெல்ட் ஆகுது, அதனோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸ்லாம் தனித்தனியாக பிரியுது. அப்போது ஸ்பூன் வந்து உடைய ஆரம்பிக்குது. நான் கண்ணால் பார்க்குறேன்னு மைண்டுக்கு கமெண்ட்டை கொடுத்துட்டு அதை அப்படியே கண்ணால் விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறாங்க, அப்படியே வளைக்கிறாங்க, டக்குன்னு வளையுதுங்க. இதுதான் நம்மளுக்கும் சொல்ல சொல்கிறாங்க. என்னென்னா quantum jumping கிட்டத்தட்ட என்னென்னா உங்கள் வைப்ரேஷனை அந்த ரியாலிட்டி வேர்ல்டுக்குள்ளே என்ன வேணுமோ அந்த டிசையர் அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ளே நீங்கள் வைப்ரேஷன் ஹை லெவலில் கொடுத்துட்டிங்கன்னா அது சாத்தியமே அப்படின்றாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ டிவி இருக்கு இல்லையா, டிவியில் எத்தனை சேனல்ஸ் இருக்குது, எவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, ஒரு நூறு சேனல்ஸ் மேலே இருக்கும். ஆனால் நம்ம எத்தனை சேனல்ஸ் பார்ப்போம் அட் அ டைமில்? ஒரு சேனல் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அடுத்த சேனல் ரிமோட் மூலயமா நம்ம மாற்றுவோம். எல்லா சேனலுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது இல்லையா? இப்போ சன் டிவிக்குன்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சியில் அலைவரிசையில் வச்சாதான் அது வரும். அது டிஷ் ஆண்டனா மூலயமா ரிசீவ் ஆகிட்டுருக்கு இல்லையா? ஸோ ஜீ தமிழ்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சேனலுக்கும் ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, அலைவரிசை. அந்த மாதிரி நமக்கும் ஒரு அலைவரிசை இருக்குது, நமக்கும் ஒரு அதிர்வலைகள் இருக்குது. நமக்கு என்ன டிசையர் வேணுமோ அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. இன்னொன்று என்னென்னா இருக்கிறாங்க, சூஸ் the correct answer. நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம், மீதி ரெஸ்ட்டு மூணு ஆப்ஷனில் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு என்ன இருக்குன்னா நம்மளுடைய தேவைகளும் இருக்கும், நம்மளுடைய ஃப்யூச்சரில் என்ன இருக்கோ அதுவும் நம்ம ஆப்ஷன் பக்கத்தில் தான் இருக்கும், அந்த வேர்ல்டில் தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதை நம்ம அட்ராக்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய அந்த quantum jumping அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இருக்க கஷ்ட சூழ்நிலையில் இப்படியே நம்ம அந்த உலகத்தை வந்து அது உள்ள எமோஷ்னல் ஃபீலிங்கை அந்த கஷ்டத்துக்குள்ளேயே கொடுத்து கொடுத்து நமக்கு என்ன வேணுமோ அந்த டிசைர் நம்ம கையில் வரும் அப்படின்றத நம்மளால் நம்ப முடியலைங்க. அந்த தாட் ப்ராசஸ். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆழ் மனசில் பதியப்பட்ட பல விஷயங்கள். நம்மளுடைய ஆழ் மனசு நம்ம அம்மாவோட ட்ரைமஸ்டர் பீரியட்லேருந்து லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ மந்த்ஸ்லேருந்து நம்ம பிறந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் புகட்டப்படுகிறதோ வெளி உலகத்தினால தான் நமக்கு புகட்டப்படுகிறது. அது நம்மளுடைய ஃபால்ட்டே கிடையாது. நம்ம அப்பா அம்மாவை பார்த்து நம்ம நமக்கு யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்க, வெளியில் என்ன நடக்குது, இதெல்லாம் அப்சர்வேஷன் மூலியமாக தான் நம்ம ஆழ் மனசில் போய் பதியுது. சீக்கிரமாக பதிஞ்சிடுது அந்த ஏழு வயசு வரைக்கும். அது நம்மளை மீறி அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு பதியறதெல்லாம் தான் நம்ம செய்கிற செயல். ஓகேவா? ஸோ தொண்ணூறு சதவீதம் ஆழ் மனசுப்படி தான் நடக்கும். நம்ம அப்போ வாழ்க்கையை ஜீன் வழியாகவும் சரி உலகத்தின் வழியாகவும் சரி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையை, நம்ம விருப்பப்பட்ட வாழ்க்கையை நம்மளால் இன்னும் வாழ முடியல. அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம ரீவயர் பண்ணணும். நம்மளுடைய சப்கான்ஷியஸை ரீப்ரோக்ராம் பண்ணணும். ஆழ் மனசுக்கு கட்டளை இட்டுக்கிட்டே இருக்கணும். இது சாத்தியமே, நான் நினைக்கிறது என்னால் அடைய முடியும், என்னால் முடியும், எனக்கு அது தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நமக்கு நிறைய செல்ஃப் டாக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் காலையில் நாலு டு அஞ்சு, நாலு டு அஞ்சரைக்குள்ளே நீங்கள் அந்த அஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னால் அந்த டிசைரை அடைய முடியும், இது ரொம்ப ஈஸி, என் பக்கத்துலேயே தான் இருக்குது, அதை அட்ராக்ட் பண்ண முடியும்னு நீங்கள் சொல்லி சொல்லி அந்த வைப்ரேஷன் மேட்சை கொடுத்துட்டீங்க அந்த ஃப்ரீக்வன்சியில் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கோடிகளில் கேட்டாலும் அது கொடுக்கப்படும். இதுதாங்க சயின்ஸ். இது வந்து actually quantum field, quantum jump, இதெல்லாம் தான் குவாண்டம் ஃபிசிக்ஸ். இந்த மாதிரி செய்து நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறதே பெரிய மலையாக தெரியுது இல்லையா? நம்மளாலும் இது முடியும். சாதாரண மனிதர்களால் முடிகிற ஒரு விஷயந்தான் இது. ஆனால் கேட்கவே பிரமிப்பாக இருக்கு இல்லையா? ஸோ இவங்க இப்படி இந்த ஸ்பூனையே தாட் ப்ராசஸ், எண்ணங்கள் மூலியமாக நம்ம அந்த விஷயத்தை நடக்குமா நடக்காதுன்னு ஆசிலேஷன் இருந்தால் பண்ண முடி முடியாது. அதுவே நடந்துடுச்சு, நடக்கும். நானே யூனிவர்ஸ், யூனிவர்ஸ் என்னுள்ளே இருக்குது, இது நானே ஸ்பூன், நான் தான் ஸ்பூன், அது ஸ்பூன் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித டவுட்டுமே இல்லாமல் அப்படியே மடக்குறாங்க. அது மடங்குது. அதாவது தாட், எண்ணங்கள், வைப்ரேஷன், அந்த அளவுக்கு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம நினச்சி மாற்றுமான்னா மாற்ற முடியாது அந்த ஸ்பூனை. ஏன் தெரியுமா? நம்மளுடைய ஆழ் மனசு நம்பலை இன்னும். அது நம்மளால் உடைக்க முடியுமா, அதனால் பண்ண முடியுமா அப்படின்ற அந்த கேள்வி இருக்குது பாருங்கள். ஆழ் மனசுட்ட வித சந்தேகத்தோட லாஜிக்கல் கொஸ்டினை கேட்கக்கூடிய அந்த ஆழ் மனசை நம்ம மீறி எதுவுமே பண்ணுறது ஜெயிக்க முடியாது. அப்போ ஆழ் மனசை நம்ப வைங்க. என்ன பண்ணிகிட்டே இருக்கணும், ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுக்கிட்ட அஃபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க நிறைய. என்னால் சாத்தியமாக முடியும், எனக்கு பிஸ்னஸில் கோடிகளில் வருமானம் வரும், என்னால் இதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே அடிக்கடி காலையில் பேசிக்க பேச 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 அந்த ஆழ் மனசில் போய் பதிய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அதை நீங்கள் ஈர்ப்பீங்க. விஷுவலைஸ் பண்ணுங்கள், கனவு காணுங்கள், விஷுவலைஸ், அந்த ஸ்டேட்டுக்குள்ளே போங்க. அது கிடைச்சிட்ட மாதிரி எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த வைப்ரேஷன் மேட்சை நீங்கள் கொடுங்க. கொடுக்க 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 ஒரு காலகட்டத்தில் டக்குன்னு அது உங்களுக்கு கிடைச்சிரும். கிடைக்கவே கிடைக்காதுன்ற விஷயம் கூட அசாதாரணமாக நடக்கும். அதுதான் ஃபைவ் டி டைமென்ஷனில் இருக்கக்கூடிய அந்த டிசைர்ஸ். நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த சூஸ் the correct answer மாதிரி தான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை யார் சூஸ் பண்ணுறது, நம்ம சூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த ஆப்ஷன் இல்லைன்னா அந்த ஆப்ஷன், அது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆப்ஷன், அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வைப்ரேஷன் கொடுத்தா போதும்.
நிறைய நல்லா விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கோல் நோக்கி கண்டினியூஸாக காலையில் உட்காந்து மூச்சை இழுத்துட்டு விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். அண்ட் இந்த மாதிரி பயிற்சியை தான் நாங்கள் பிரம்ம முகூர்த்தம் கிளாஸில் நடத்துகிறோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட பர்சனலாக பேசணும், கவுன்சிலிங் மாதிரி அட்டன் பண்ணணும், law of attraction ரீதியாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.